Welcome to anime evaluation. நம்ம என்ன பார்த்தோம்னா, ஹீரோவும் வேங்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் கூட ஃபைட் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் வந்து அதோட ஸ்கில்லை ஒன்று ஆக்டிவேட் பண்ணியிருக்கும், டிவைன் ட்ரீம் அப்படி சொல்லி. அந்த ஸ்கில்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ மாட்டின்னு இருந்திருப்பான். அந்த வேங் பார்த்தீங்கன்னா அவனோட பவரை வச்சு தப்பிச்சுட்டு இருந்திருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா வேங் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அப்படியே அந்த மாஸ்டர் கூட சண்டை போட்டு வந்திருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ என்னோட ஃபுல் பவர் யூஸ் பண்ணி உன்னை சாவடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேங்கு பார்த்தீங்கன்னா அவனோட ஃபுல் பவரை கையில் கேதர் பண்ணியிருப்பான். அதோட பார்த்தீங்கன்னா நம்ம சாப்டர் முடிச்சிருந்துருப்போம். இப்போ வாங்க சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டர் ஸ்டார்டிங்லேயே அந்த மாஸ்டர் தான் காட்டுறாங்க. அந்த மாஸ்டர் பார்த்தா சிரிச்சிட்டே சொல்லுது, என்ன ஃபர்ஸ்ட் எல்கான் வாரியரோட ஸ்ட்ரென்த்தா? Very funny very funny. ஆ நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாம், உன்னோட ஸ்ட்ரென்த்து ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். அது என்னோடய ஸ்ட்ரென்த்து கூட கம்பேர் பண்ணும்போது அது சின்னதாக ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உன்னால் என்னை கொல்ல முடியும்னு நினைக்கிறியா என்ன அப்படி சொல்லி வில்லத்தனமாக சொல்லுது. நீ ஒன்றும் ஒன்றத்தை ரியலைஸ் பண்ணவே இல்லை. நீ ஏன் கூட ஃபைட் பண்ணிட்டுனா அந்த ஜாங்ராங் அவன் செத்து போயிடுவான். ஏன்னா அவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க முடியாது அப்படி சொல்லுது. உடனே அவன் சொல்கிறான், வேங்க தான் ஜாங்ராங் அவனை வந்து நான் ப்ரொடெக்ட் பண்ணிப்பேன், என்னோடய ஸ்வாடு வந்து அங்கே இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாங்ராங் மேலே வந்து உன்னால் கை வைக்கவே முடியாது அப்படி சொல்லுது. இப்போது நான் என்னுடைய லிமிட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்கு கூட சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மவுண்டன் ஃபீஸ்ட் அப்படி சொல்லிட்டு கையில் பவர் கேதர் பண்ணிட்டு வேகமாக அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ண போகிறான். அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கூலாக சிரிச்சுட்டே சொல்லுது, ஏ முட்டா பயலே, நீ இன்னமும் கேர்ஃபுல்லாக திங்க் பண்ண வேண்டியிருக்கு, உனக்கு என்ன கொல்றதுக்கு அவ்வளோ தைரியம் வந்துச்சா என்ன அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வில்லத்தனமாக சொல்லுது சிரிச்சுக்கிட்டே காமா. உடனே எனக்கு ஒன்றுமே புரியல, அடச்சே இது அப்படியா இருக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷனை மாற்றி விட்டுறான். உடனே பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டருடைய தலைக்கு பக்கத்துலேயே போகுது. பார்த்தீங்கன்னா அந்த இடம் பட்ட இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டி செதுருது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் ரொம்ப சிம்பிளாக சொல்லுது, பரவாயில்லையே நீ உன்னுடைய மூளை யூஸ் பண்ணிட்ட. தி டிவைன் ட்ரீம் ஒரு நபரோடைய மனசாட்சியை அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வலியை ஒரு இல்யூஷனாக மாற்றும். அந்த இல்யூஷனை நான் கட்டுப்படுத்துவேன். நீ என்னை கொன்னுட்டுனா அந்த ஜாங்ராங் அவன் உயிரோட தான் இருப்பான். ஆனால் நான் இல்யூஷனாக மாற்றின அந்த மனசாட்சி அவனை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவன் மனசாட்சி இல்லாத ஒரு மனுஷனாக இருப்பான். ஓ, அவனை மனுஷன் சொல்ல மாட்டீங்களா நீங்கள், மாஸ்டர். அதுக்கப்புறம் அவன் ஒரு மாஸ்டர் ஆகிடுவான் அப்படி சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிக்குது. உடனே அது சொல்லுது, ஸோ இப்போ நீ என்ன பண்ண போகிற? இந்த பேட்டில் ஒரு ஒன் சைடு பேட்டில் ஆகிடுச்சு. டென்டக்கிள் வச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணுது. அவன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டிஃப்ளெக்ட் பண்ணுறான், அதெல்லாம் வெட்டி போடுறான். உன்னால் எவ்வளோ நேரத்துக்கு என்னோட அட்டாக்கை தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட் அமௌண்ட் டென்டக்கல் வச்சு அட்டாக் பண்ணுகுது. அவன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் தான் தப்பிச்சுன்னு இருக்கிறான். அவன் சொல்கிறான், அடாச்சா ஜாங்ராங் நீ எப்போ உன் கண்ணை திறப்ப, சீக்கிரம் வா அப்படி சொல்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ டப்பால்னு கண் திறந்துட்டான். கண்ணை திறந்துட்டு பார்க்குறான், அடச்சா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறான். பார்த்தீங்கன்னா இவன் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தான் இருக்குது. ஜாங்ராங் ஜாங்ராங் ஜாங்ராங், நீ ஒரு வழியாக கண்ணை திறந்துட்டியா, உன்னோட ஸ்டிப்பிட் டீமெட் அவன் பார்த்தீங்கன்னா ரிலேஷனுக்குள்ளே மாட்டிக்கிட்டான், என்னோட டிவைன் ட்ரீம்குள்ளே மாட்டிக்கிட்டான் அப்படி சொல்லுது. உடனே ஹீரோ ஒன்றுமே புரியல, அடச்சா எப்படி அவன் போய் மாட்டினான் அப்படின்னு பார்க்குறான். உடனே அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, இப்போ இந்த டிவைன் ட்ரீம் இந்த டிவைன் ட்ரீம் இந்த டிவைன் ட்ரீம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுடைய ஹார்ட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வலி அவங்களுடைய மனசாட்சியை வெளியே கொண்டு வரும். வெளியே கொண்டு வந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்யூஷனை க்ரியேட் பண்ணும். அந்த இல்யூஷனை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்ட்டு வேங்கிட்ட சொன்னதே சொல்லுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு டென்டக்கல் அமுச்சு வைக்குது. பார்த்தீங்கன்னா ஊருப்பட்ட டென்டக்கல் ஹீரோவை அட்டாக் பண்ணுறது போகுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் வெட்டி கடாசுறான். அது சொல்லுது, அந்த வேங் அவனால் இனிமேல் அந்த இடத்த விட்டு நகரவே முடியாது. அவன் உயிரோடு தான் இருக்கான், ஆனால் அவன் மைண்ட் இங்கே இல்லை. ஸோ அதனால் நான் என்ன தான் அட்டாக் பண்ணாலும் அவனால் நகரவே முடியாது. ஸோ இப்போ நீ என் கூட ஃபைட் பண்ண போறியா, இல்லை அந்த வேங்கை ப்ரொடெக்ட் பண்ண போறியா அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் பண்ணி ஹீரோ பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணிட்டு தப்பிச்சிட்டான். அது சொல்லுது, நீ வேங்க அட்டாக் பண்ணுறது தப்பிச்சிட்டனா, நீ வேங்க அட்டாக் பண்ணும்போது அதை டிஃப்ளெக்ட் பண்ணலனா வேங் செத்துருவான். நான் வேங் அட்டாக் பண்ணும்போது நீ அதை தடுத்தே தான் ஆகணும், உன்னால் என்னை கொல்லவே முடியாது அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தி சீட் ஆஃப் நைட் மேர் அப்படி சொல்லிட்டு ஒரு பவர் யூஸ் பண்ணுது. பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பின்னாடி ஒரு போர்ட்டல் மாரி கிரியேட் ஆகி அது உள்ளேருந்து ஏதோ ஒன்று வெளியே வருது. போகணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீடு தான் அது. அந்த சீடு பார்த்தீங்கன்னா ஒரு கை மாரி போயிட்டு அப்படியே வேங்க அட்டாக் பண்ண போகுது. ஒன்று ஹீரோ பக்கம் தான் அடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட் சவுண்ட் பண்ணிட்டு வேகமாக போகிறான். வேகமாக போயிட்டு சொல்கிறான், நான் எப்படி ஆனாலும் சரி வேங்க ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜம்ப் அடிக்கிறான். அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, ஓஹோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு பிளட்டுன்னு நினச்சேன், பரவாயில்லையே நீ ஒரு நல்லவன் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே ஹீரோ ஒன்றே புரியல, அடாச்சா இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, ஜாங்ராங் நீ டெஃபினட்டாக சாக போகிற, இப்போ நீ உயிரோடு இருக்கணும் இல்லை அவன் உயிரோடு இருக்கணும், யார் உயிரோடு இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. ஹீரோ பார்த்தீங்கன்னா வேங்க காப்பாற்றுறதுக்கு வேகமாக ஓடுறான். அந்த மாஸ்டர் தான் சொல்லுது, வேங் சீக்கிரமாக சாவு, செத்துட்டு என்னுடைய வாய்டுக்கு உணவாக மாறு அப்படி சொல்லுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா வேகமாக போய் அந்த அட்டாக் முன்னாடி வந்துட்டு இதுவும் டப்புன்னு யோசிச்சுட்டு சொல்கிறான். அப்படியே சிரிச்சுக்கினே சொல்கிறான், பேண்டம் ஸ்கில் ஆக்டிவேட் அப்படி சொல்கிறவனே பார்த்தீங்கன்னா ஹீரோ உடம்புல பார்த்தீங்கன்னா டென்டக்கெல்லாம் பூந்து போகுது. பூந்து போய் பார்த்தீங்கன்னா வேங்க அட்டாக் பண்ண போகுது. உடனே இந்த மாஸ்டர் சீரியஸ் ஆக்கு, நீ என்ன பண்ணுற, பின்னாடி இருக்கிற வேங்க செத்துருவான்டா அப்படி சொல்லுது. பார்த்தீங்கன்னா அந்த டென்டக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வேங்க அட்டாக் பண்ணால் அப்படியே நின்றுச்சு. ஹீரோ சொல்கிறான், தி டான்ஸ் ஆஃப் ரேஞ்ச் அப்படி சொல்லிட்டு அந்த சார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணி வேகமாக போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா டென்டக்களையும் பார்த்தீங்கன்னா வெட்டி கடாசுறான். வெட்டி கடா சொல்கிறான், நீ எதுக்கு வேங்க அட்டாக் பண்ணலாமல் நிறுத்தின அப்படின்னு கேட்குறான். வேங்க ஒரு இல்யூஷன் எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நீ அவனை நிறுத்தின. தி டிவைன் ட்ரீம் இது ஒரு இல்யூஷன் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ண போகிறான். இந்த இல்யூஷனில் மாட்டிகிட்டு இருக்குதே நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன், வேங் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்டாக் பண்ணுறான். உடனே இந்த மாஸ்டர் ஒன்றுமே புரியல, அடாச்சா இவன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அட்டாக்லாம் டிஃப்ளெக்ட் பண்ணுது. உன்னால் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக என்னோட அட்டாக்லேருந்து வெளியே வர முடியுது அப்படின்னு கேட்குது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிம்பிள், இங்கே இருக்கிற எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ட்ராஷ் சொன்னாங்க, என்னை குப்பைன்னு சொன்னாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா யாருமே என்னை கொல்லணும்னு நினைக்கவே இல்லை, நீ மட்டும் தான் என்னை கொல்லணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லா டென்டையும் வெட்டி கடாசுறான். அதோட சேர்த்து மிஸ்டர் வேங்கோட பவர் அது ரொம்ப இன்க்ரெடிபிளாக இருந்தது, நானே அவரோட பவர் என் கண்ணால் பார்த்தேன். ஸோ என்ன மாரி ஒரு ஆளாலலாம் உன்னோட இல்யூஷன்லேருந்து வெளியே வர முடியுதுன்னா அவரால் வெளியே வர முடியாதா என்ன? இதுலேருந்தே தெரிஞ்சுக்கிட்டேன் நீ போய் தான் சொல்கிற அப்படி சொல்லி அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, அவர் அப்படியே இல்யூஷனில் மாட்டினாலும் அவர் மாட்டின அத்த செகண்டே உன்னை கொன்னுட்டுருப்பாரு, இப்படி நீ உயிரோடெல்லாம் இருந்திருக்கவே மாட்டே அப்படி சொல்லுது.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக போய் ஹீரோ அவனோட பவர்ஃபுல்லான ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணுறான் அந்த மாஸ்டர் மேலே. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அவன் இல்யூஷனில் தான் இருக்கிறான், கண்டுபிடிச்சான். உடனே அவன் சொல்கிறான், சிம்பிளி இந்த இல்யூஷன் அதுலேருந்து நான் வெளியே வரணும், உன்னை கொன்னா மட்டும் தானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் வந்து போட்டு பந்தாடுறான். உடனே பார்த்தீங்கன்னா சோடை எடுத்து அந்த மாஸ்டரோட கைத்து மேலே கத்தி வைக்கிறான். நீ சாகிறதுக்கு முன்னாடி நான் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த மாஸ்டர் ஒன்றுமே புரியல, அடைச்சா இவன் வந்து என்ன தோக்கஷ்டான் அப்படின்னு பார்க்குது. ஹீரோ கேட்குறான், சூக்கே சூக்கே பொண்ணுக்கு என்னாச்சுன்னு கேட்குறான். உடனே அந்த மாஸ்டர் சிரிக்குது, சூக்கே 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 அவள் என்னுடைய டிவைன் ட்ரீமில் மாட்டிகிட்டு இருக்கா, அவள் நினச்சாலும் அதுலேருந்து வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமாக சிரிக்குது. உனக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அவருடைய மைண்டு கம்ப்ளீட்டாக மெர்ஜ் ஆகிடுச்சு. அவருடைய மைண்டு கம்ப்ளீட்டாக என்னுடைய அண்டர் வேர்ல்டு பவர் கூட மெர்ஜ் ஆகிடுச்சு. எக்ஸாக்டாக சொல்ல போனால் சூக்கே அவள் தான் இப்போ என்னுடைய பவர் சோர்ஸாகவே இருக்கிறா அப்படின்னு சொல்லி கோரமாக சிரிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூக்கேக்கு நடக்கிற அந்த இல்யூஷன் தான் காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா சூக்கே தான் பார்த்தீங்கன்னா சொல்லுது, வெயிட், நான் இப்போ எங்கே இருக்கிறேன், நான் இப்போ எங்கே இருக்கிறேன் அப்படின்னு பார்க்குது. நான் எதுக்கு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் பார்க்குது. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணுது. ஆ நான் எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்னால் ஏன் இதுலேருந்து வெளியே போக முடியல? ஒருவேளை இந்த பாஸ்ட் அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஒரு ட்ரீமாக கனவாக தான் இருக்குமா அப்படின்னு பார்க்குது. இந்த கனவு எனக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. ஒரு ராத்திரி நேரத்தில் பனி பெஞ்சிட்ருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறேன், மறுபடியும் அதே ரோடை கிராஸ் பண்ணுறேன், மறுபடியும் அதே ரோடை கிராஸ் பண்ணுறேன், மறுபடியும் மறுபடியும் அதே ரோடை கிராஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கனவுக்கு ஒரு எண்டிங்கே இல்லை. மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த கனவு என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்குது. லைஃப் அது சிம்பிளி ஒரு ட்ரீம்னா அப்புறம் நான் ஏன் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கத்துது. பார்த்தீங்கன்னா அந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாஸ்டர் ஒன்று காட்டுறாங்க, சைத் கையில் சைத்தோடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுறாங்க. இவன் யாருன்னு தெரியுதா காய்ஸ்? இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூக்கியோட அண்ணன். அவனுடைய பெர்செக் ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணிட்டு கமான் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூப்பிட்டு போகிறான். உடனே இந்த ஆர்கிடெக்ட் பண்ண சரியான சாக்குன்னா நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு பார்க்குது. பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழுகிட்டு இருக்குது. உடனே அந்த ஆர்கிடெக்ட் பண்ண புரியல, இது இது அண்டர் கிரவுண்ட் தானே அப்படின்னு பார்க்குது. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எபிசோடில் காமிச்ச அந்த டஞ்சன் தான். ஹீரோ அவன்லாம் போயிருப்பாங்கல்ல, ஹீரோக்கு வந்து பிளட் ஆஃப் எவல்யூஷன் கிடச்சிருக்குமே அந்த டஞ்சன் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் தோன்றதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு அங்கே வந்துட்டுக்குது. ஆர்கிடெக்ட் ஒன்று அண்ணா அண்ணா சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்துலையும் தேடிங்குது. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க, இந்த பாஸ் வந்து ரொம்ப ஹையர் லெவலான பாஸ், ஸோ நம்ம அதை டிஃபீட் பண்ணிட்டோம்னா ஹையர் லெவலான ட்ராப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், ரேரான ட்ராப் எல்லாம் கிடைக்கும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். உடனே இருக்கிறவங்களாம் சரி வாங்க சொல்லிட்டு போகிறான். உடனே அவன் பார்த்தீங்கன்னா ஸ்வாடை எடுத்து சூகே சூகே காசு தான் நான் வந்து அட்டாக் பண்ணுறேன், சூகே எனக்கு காசு வெயிட் பண்ணிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறான். உடனே பிரதர் இது உன்னோட வயசு தானே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா அவனுடைய பிரதரும் அந்த மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டு இருக்கு கோரமாக.
அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் யூஸ் பண்ணுறான். அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான அட்டாக் யூஸ் பண்ணுது. உடனே அந்த பொண்ணு, பிரதர் வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரம் இரு, நீ வந்து அந்த மாஸ்டர் கூட சண்டை போடாத, நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஓடிடுது. வந்து அப்படியே பொறுமையாக அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குது. ஓப்பன் பண்ணி பார்க்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா சரியான ஷாக்கு. நாடான்னு பார்த்தா அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் போட்டு தள்ளிட்டு நிற்கிறான் அப்படியே கெத்தா. ஆசம் ஆள் தான், இந்த ரைடு இங்கேயே முடிஞ்சுது அப்படி சொல்கிறான். உடனே அவன் திரும்பி பார்த்தா சூக்கே பொண்ணு, சூக்கே நீ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக கேட்குறான். நீ ஏன் இங்கே வந்து அப்படி கேட்குறான். உடனே அந்த பொண்ணு தான் சூக்கே பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சிட்டு சொல்லுது, நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அழுவுது. உடனே அவன் சொல்கிறான், நான் வந்து அந்த பாஸ் மாஸ்டர் தோக்க வச்சுட்டேன், நீ கவலைப்படாத, நம்ம வந்து இப்போது டின்னர் சாப்பிட போகலாம் அப்படி சொல்கிறான். சரி வா, நான் வந்து உனக்கு ஃப்ரைடு டொமேட்டோவும் எக்ஸும் வாங்கி தரேன், நம்ம சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகலாம் அப்படி சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட தலையில் கை வச்சு தடவி கொடுக்குறான். உடனே அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இது நிற்குது சூக்கே, சரி சரி அழுவாத அப்படி சொல்லிட்டு கண்ணெல்லாம் துவச்சி விட்றான். இங்கே பார்த்தியா, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட் உருவாக்கணும் தான் ஆசைப்பட்டிருந்த, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரேரான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, இதை விற்று நான் வந்து உனக்கு பார்த்தீங்கன்னா காசு தரேன், நீ வந்து அதுலேருந்து ரோபோட் தயாரிச்சு கொடு சொல்கிறான். உடனே ஹீரோ தான் வரான். சாரி அப்படி சொல்கிறான். உடனே இந்த வாய்ஸ் கேட்டோடனே இந்த வாய்ஸ் இந்த வாய்ஸ் தாங்கிறாங்க தானே அப்படி சொல்லிட்டு சமசாக்காகுது. ஹீரோ தான் வில்லத்தனமாக சொல்கிறான், இங்கே இருக்கிற ரேர் ஐட்டம்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் சொல்லவே இல்லையே அப்படி சொல்லிட்டு ஒரு ஸ்லாஷ் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அவனோட தலை அப்படியே துண்டாக பறக்குது. இங்கே இருக்கிற எல்லா ஐட்டமும் என்னோடது அப்படி சொல்கிறான். உடனே அந்த சூக்கே பொண்ணு முன்னாடியோ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனோட தலையை துண்டாக வெட்டுறான் அப்படின்ற இல்யூஷனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூக்கே பொண்ணு பார்த்துனுக்குது. இதோட பார்த்தீங்கன்னா சாப்டர் முடியுது.